நீர்வரத்து வினாடிக்கு 1090 கனஅடியாக இருந்து வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் முருகன் வழங்க கேட்கலாம். முருகன், வணக்கம். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்தானது 1090 கனஅடியாக இருந்து வருகிறது. தற்போது அணையின் பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து எவ்வளவு கனஅடி நீர் வெளியேற்றப்படுகிறது? மேலும் கரையோர பகுதி மக்களுக்கு என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு? இது பற்றிய விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் மோகன். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெய்த தொடர் மழையால் தொடர்ந்து தென்பெண்ணை ஆற்றில் வருகின்ற நீர்வரத்தானது தற்போது வினாடிக்கு 950 கனஅடியாக குறைந்துள்ளது. சாத்தனூர் அணையின் முழு கொள்ளளவு 119 அடியிலிருந்து 113 அடி நீர்மட்டமாக உள்ளது. இதனால் அணைக்கு வருகின்ற 1050 கனஅடி தண்ணீரை நீர் விதிகளின் படி 600 கனஅடியாக குறைத்து தற்போது வெளியேற்றி வருகின்றனர். மேலும் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் 15,000 கன அடிக்கு மேல் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வந்த நிலையில் கணிசமாக நீர்வரத்து குறைந்ததால் தற்போது 1050 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீர் நீர்ப்பாசனம் மூலம் பயன்பெறும் ஏரிகளுக்கு சென்று ஏரிகள் நிறைந்து வருவதால் விவசாயிகள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். இதனால் திருவண்ணாமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் சம்பா நெல் நடவு செய்த விவசாயிகளுக்கு நீர் பற்றாக்குறை ஆண்டு வராது எனவும் இதன் மூலம் நெல் விவசாயிகள் பெரிதளவும் பயனடைவார்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகன்.
விவரங்களுக்கு நன்றி முருகன். கிருஷ்ணகிரி மாவட்டம் பாரூர் ஏரி அருகாமையில்.